சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னதான் விறுவிறுப்பு பரபரப்புன்னு காமிச்சாலும் வழக்கம் போல் இந்த ரோகிணியை தப்பிக்க வைக்க தான் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ வார வாரம் பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாங்க. அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட போகிறது என்னவோ முத்துவும் மீனா மட்டும்தான். அப்படி தான் இப்போ லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஜயா செம்மையாக பிளான் பண்ணி மீனா அந்த ஆர்டரை வந்து முடிக்கக்கூடாது, அங்கே போகக்கூடாதுன்றதுக்காகவே எல்லாத்தையும் பிளான் பண்ணி துரத்தி விட்டுட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு மீனா வேலை வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் மீனா செம்ம மாசாக பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்ருதி வாங்கி கொடுத்த அந்த ஃபோனை வச்சு அந்த ஆர்டரை செம்ம சூப்பராக பண்ணி முடிக்க போகிறாங்க. இதுதான் இந்த வாரத்தில் வந்து இருக்க போகுது. இப்போது இந்த வாரத்துக்கான ப்ரோமோவில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயத்தை காமிச்சிருந்தாங்க. இது ரெண்டுமே இந்த ரோகிணிக்கு எதிரான விஷயங்கள் தான். ஒன்று வந்து முத்து அண்ணாமலை ஸ்கூலில் விட போகும்பொழுது அங்கே கிருஷ்ணை வந்து பார்த்துடுறாரு. ஸோ கிருஷ் இங்கே தான் இருக்காங்க, இந்த ஊரில் தான் இருக்காங்க அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு தெரிய வருது. ஸோ முத்து வந்து கிருஷ்ணா பார்த்துட்டாங்க அப்படின்ற விஷயம் ரோகிணிக்கு தெரிய வர ரோகிணி செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பரசோட பொண்ணு வந்து யாரோ லவ் பண்ணி அந்த பையன் கூட ஓடி போயிடுறாங்க. இந்த பிரச்சனையும் முத்துக்கிட்ட தான் வருது. ஸோ அதுக்கப்புறமா பரச வீட்டுக்கு திரும்ப அந்த பொண்ணு வந்திருந்தாலும் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா அந்த பையன் வந்து மலேசியா மாமாவோட சொந்தக்காரன் தான். ஸோ மலேசியா மாமா இப்போ பரசு வீட்டுக்கு நானே வந்து பேசுகிறேன் அப்படின்னு வராரு. அந்த இடத்துல முத்துவும் மீனாவும் இருக்காங்க. ஸோ இன்டெரக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரோகிணிக்கும் அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வீவர்ஸ், எது எப்படியோ இந்த ரெண்டு பிரச்சனையும் கண்டிப்பாக ரோகிணி சமாளிக்க தான் போகுது. என்ன பண்ணி சமாளிக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ